அன்பர்களுக்கு வணக்கம். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பொங்கலோட புராண கதை தான் சொல்ல போகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். பயிர் செய்ய உதவிய சூரிய கடவுள், மழை, விவசாயத்திற்கு உதவிய கால்நடைகள் மற்றும் விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவில் மற்றும் பல நாடுகளிலும் பொங்கல் பண்டிகை பல பெயர்களில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பதிவில் நம்ம ரெண்டு புராண கதை பார்க்க போகிறோம். ஒரு சமயம் சிவபெருமான் தனது காளையை பூலோகத்திற்கு அனுப்பி சிவபக்தரான பசவேஸ்வரிடம் சென்று மனிதர்களை தினமும் எண்ணெய் தேய்த்து குளித்து மாதம் ஒரு முறை மட்டுமே உணவு உண்ணும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் காளையோ அதை தற்செயலாக எதிர்மறையாக கூறிவிட்டார். அதையே பசவேஸ்வரர் போதிக்க ஆரம்பித்தார். இதனால் கோபமடைந்த சிவபெருமான் காளை செய்த தவறுக்கு நீ என்றென்றும் பூமியில் சென்று வாழும்படி சபித்தார். மேலும் விவசாயிகளுக்கு அதிக உணவு விளைவிக்க வயல்களை உழுவதற்கும் அவர்களுக்கு பயன்படும்படியாக வாழ காளையை கைலாயத்திலிருந்து விரட்டியடித்தார். அன்றிலிருந்து காளைகள் விவசாயத்திற்கு பயன்பட்டு வருகின்றது. நந்தியின் தவறினால் பூமியில் உணவு பற்றாக்குறை ஏற்படும் என்பதால் சிவன் அதிருப்தி அடைந்தார். எனவே நந்தியை பூமியில் தங்கி மனிதர்களுக்கு தாங்கள் உணவை வளர்க்க உதவுமாறு கட்டளையிட்டார். நன்றி தெரிவிக்கும் வகையில் அவைகளுக்கு மாட்டுப்பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்த கதை சொல்கிறேன். ஒரு முறை மழையின் கடவுளான இந்திரனுக்கு பூஜை செய்ய கிராம மக்கள் தயாராகி வருவதை கிருஷ்ணர் பார்த்தார். அவருக்கு ஆர்வம் அதிகமாக இருந்தமையால் தன் தந்தையிடம் பிரார்த்தனைக்கான காரணத்தை கேட்டார். நந்த மகாராஜா அவரிடம் இந்திரனை மகிழ்விப்பதற்காக இந்த பூஜை செய்யப்பட்டது, அதனால் அவர் தொடர்ந்து கிராமத்தில் மழை பெய்ய வேண்டும் என கூறினார். இதை அறிந்த கிருஷ்ணர் தனது கிராம மக்களை இந்திரனுக்கு பதிலாக கோவர்தன் மலையை வழிபடும்படி கூறினார். ஏனெனில் அந்த மலை கிராம மக்களின் வாழ்வாதாரத்திற்கு இயற்கை வளங்களை வழங்குகிறது. கிராம மக்கள் கிருஷ்ணரின் வற்புறுத்தலுக்கு இணங்கி கோவர்தன் மலைக்கு பூஜை செய்ய முடிவு செய்தனர். இதை கண்டு கோபமடைந்த இந்திரன் பலத்த மழையையும் இடியுடன் கூடிய மழையையும் கிராமத்தை வெள்ளத்தில் ஆழ்த்தினார். நிகழ்வுகளின் திருப்பத்தால் பேரழிவுக்கு ஆளான கிராம மக்கள் உதவிக்காக கிருஷ்ணாவை அணுகினர். கிருஷ்ணர் கோவர்தனன் மலையை தனது இடது கையில் இளஞ்சிவப்பு விரலால் உயர்த்தினார். கிராம மக்கள் அவர்களது கால்நடைகளும் மலையின் கீழ் தஞ்சம் புகுந்தனர். ஏழு நாட்களுக்கு பிறகு இந்திரன் கிருஷ்ணனின் அசாதாரண சக்தியைக் கண்டு தனது தோல்வியை ஏற்றுக்கொண்டார். எதையும் எதிர்பார்க்காமல் மக்களுக்கு மழையை வழங்குவது தன் கடமை என்பதை புரிந்து கொண்டார். இந்திரன் தனது தவறை உணர்ந்ததைக் கண்ட கிருஷ்ணர் அவரை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் விழா கொண்டாடப்படும் என்று கூறினார். இந்த பொங்கல் பண்டிகை பயிர் செய்ய உதவிய சூரிய கடவுள், மழை, விவசாயத்திற்கு உதவிய கால்நடைகள் மற்றும் விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். இந்த தை மாதம் நம் அனைவருக்கும் நம் வேண்டியதை வேண்டியபடியே அருளட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.